பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் 15ஆம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் 16ஆம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் 17ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் 12ஆம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். 4 கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், 4 கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல் சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு 17, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் 12ஆம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல் ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ 40 வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே 15 வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி 80 வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? 25 வயசு 30 வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாயம். இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம்.
அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன். உங்களுக்கே தெரியும், அதை மாற்றவே மாட்டேன். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டுவாங்க, ஒளி கொடுப்பாங்க. இதுதான் கன்னி ராசி. அவங்க கடன் வாங்குவாங்க, கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு வியாதி இருக்குது, அலைச்சல் இருக்குது, இதெல்லாம் இருக்கும். இது எல்லாருக்கும் தான் இருக்குது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுவது, ஒளி கொடுப்பது, அட்வைஸ் பண்ணுவது யாருன்னா கன்னி ராசியே. சரி, இந்த செப்டம்பர் மாதம் எப்படி சார் இருக்கும்? சார், குரு பயிற்சி ஆனதுல நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. 10ஆம் இடத்துக்கு வந்துச்சேன்னு ஒரு சிலர் கவலைப்பட்டீங்க. பரவாயில்ல, ஒரு இடம் மாற்றம் இருக்குங்க. ஆனால் அதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டும் இருக்கீங்க. ஆனால் அந்த குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால எப்படி பணம் வந்துடும்னு சொன்னேன். சார், கடன் அடைக்கணும்னாலும் பணம் வரணும்னா, வேலைக்கு போனாலும் கூலி வரணும்னு, அப்போ அந்த குரு கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ பாதிப்பு இல்லை, நல்லா இருக்கீங்க. இந்த மாதம் என்ன சார் பெஸ்ட்டு அப்படின்னா, புதன் உச்சமாக இருக்குது சார். கன்னி ராசிக்கு அதிபதியே புதன் தான். அவர் புதன் உச்சம் இந்த மாதம் 12ஆம் தேதியிலேருந்து. அப்புறம் மூல திரிகோணமாக தான் இன்னும் பவராக இருக்கீங்க. புரட்டாசி மாதம்னாலே கன்னி ராசிக்காரங்கள பிடிக்கவே முடியாது. ஏன்? புரட்டாசி மாதம் சூரியன் ராசிக்குள்ளே வந்துடுவார். சூரியன் யார்? புதனுக்கு நண்பர். அப்போ ஒரு நண்பரும் உங்க கூட இருந்தாருன்னா நீங்கள் இன்னும் வலுவாக இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, தைரியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு படியும் வெற்றி படிகளே இந்த மாதம். என்ன சார் கிடைக்கும்? சூரியன் புதன் ஒன்று சேர்ந்துருக்கு. புதன்னா நீங்க, சூரியன்னா 12, விரயம் சொல்றது, அயன சயன போகம் சொல்றது, கூட்டு குடும்பம் சொல்றது, கும்பாபிஷேகம்னு சொல்றது, இவ்வளவும் 12. அப்ப வெளிநாட்டு பணம் வரும், வெளிநாட்டு தொழில் உண்டு, வெளிநாடு முயற்சி உண்டு. சூரியன்னா அரசாங்கம், சூரியன்னா அப்பா, சூரியன்னா அரசியல், சூரியன்னா மின்சாரம். இதனால இல்லை இந்த வழியில தொழில் பண்றவங்களுக்கு லாபம். புதன் உச்சம். அப்போ ஆடிட்டிங், எழுத்து, கம்யூனிகேஷன், மீடியா, நகைச்சுவை, இந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்லது. சூரியன் ராசியில் இருக்கும்போது ஒன்று சேரும்போது படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால், திருமணத்துக்கு பிறகு ஒரு கல்வி படிக்கிறவங்களா இருந்தால் நல்லது, அவங்களுக்கு யோகம். ஏன்னா இந்த புதன் சூரியன் ஒன்று சேரும்போது கணக்கு நல்லா இருக்கும். இதுக்கு பேர் புத ஆதித்ய யோகம் சொல்றது. ஆடிட்டிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கு, கணக்கு பிள்ளையா இருக்கிறவங்களுக்கு யோகம், ஆடிட்டர் படிக்கிறவங்களுக்கு யோகம். சரி, இந்த புதன் சூரியன் நேராக எங்க பார்க்குது? 7ஆம் இடத்தை பார்க்குது. 7ல இருக்க சனியை பார்க்குது. அப்ப புதன் சனி நண்பர்கள் பார்த்துக்கலாம். சூரியன் சனி நண்பர் இல்லை. ஆனா சூரியன் பார்க்கும்போது சனிக்கும் வெளிச்சம் கிடக்கும். ஏன்னா சூரியன் வெளிச்ச கிரகம், வளர்ச்சி கிரகம். யாருக்கு வெளிச்சம் கிடைக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வெளிச்சம், வளர்ச்சி, முயற்சி அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து யாருக்கு கிடைக்கும்? 7 இருக்க சனிக்கு. 7 சனி யாரு? உங்க பூர்வீகம், உங்க குழந்தைங்க, உங்க தாய் மாமன் எல்லாம் சனி, அவரு கிடைக்குது. அவருக்கு இடமாற்றம், முயற்சி, நல்ல மாற்றம், அரசாங்கத்தில் முன்னேற்றம் உண்டு. 7 அப்படின்னா சத்தமா, 7ன்னா ஓட்டு போடுற மக்கள், 7ன்னா சம்மந்தி. அப்ப நீங்க எங்கெல்லாம் போய் சம்மந்தப்படுறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்களும் பார்க்குறீங்க, சூரியனும் பார்க்குது. அப்ப அந்த இடம் பிரகாசமாகுது, அந்த இடம் வெளிச்சமாகுது, அந்த இடம் வளர்ச்சி ஆகுது. சனின்னா உங்களுக்கு 5 இப்பதான் சொன்னேன். உங்க குழந்தைங்களுக்கு இந்த சனி பகவானால, சூரியன் புதன்னால ஒரு வளர்ச்சி கிடைக்க போகுது, பேரும் புகழும் கிடைக்க போகுது, ஒரு புகழ்ச்சி கிடைக்க போகுது. உண்மை. பூர்வீகம் சனி பகவான், அதை சூரியன் பார்க்கறதுனால பூர்வீகத்தில் இருக்கிற அரசாங்க வில்லங்கம் பிரச்சனை தீரும். ஏன்னா புதன் டாக்குமெண்ட், சூரியனோட சேரும்போது அரசாங்கம் டாக்குமெண்ட், சொத்து பிரச்சனை இருந்தால் அது சால்வ் ஆகும். சொல்லி 7 அப்படின்னா சம்பந்தப்படுறது, சம்பந்தி. ரைட். வாக்கில் செவ்வாய் இருக்கே சார், இருக்கக்கூடாது, உண்மைதான். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால இந்த செவ்வாய்னால பாதிப்பு இல்லை. பேசும்போது கவனமாக பேசணும். செவ்வாய்னா கோவக்காரன், ரத்தக்காரன். பல்லுல குத்திக்கிட்டேன் சார், பல்லு கம்ப்ளைண்ட் சார், சொத்த பல்லு சார், வேகம் கோபம் குறைச்சிக்கணும். கண்ணு பல்லுக்கு மருத்துவ செலவு உண்டு. ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். 12ல் கேது சுக்கிரன் இருக்கிறதுனால கேதுன்னா ஆன்மீகம், சுக்கிரன்னா சுற்றுலா. இப்போ ஆன்மீக சுற்றுலா, வெளிநாட்டு பயணம், வெளிமாநில பயணம் உண்டு. 6ல் ராகு இருக்கலாம், நிறைய பேசியிருக்கோம். 6ஆம் இடத்துல ராகு, கடன் குறையுது, வியாதி குறையுது. ஆனால் அடி வயிறை பார்த்துக்கணும், வயிறு ஊதாமல் பார்த்துக்கணும். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பையை பார்த்துக்கணும். ராகு 6ன்னா அடி வயிறு தான் கரு உருவாகிறது, கர்ப்பப்பை இருக்கிறது. ராகு அங்கே இருந்தால் அந்த கரு முட்டையை உடைச்சி விடும். அப்போ பெண்களாக இருந்தால் உணவு பழக்க வழக்கங்களை ஒழுங்குபடுத்திக்கணும். ஆனால் 6ல் ராகு இருக்கும்போது அரிப்பு வரும், மர்மஸ்தானத்திலேயோ அடி வயிற்றுலையோ அரிப்பு வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா 7லையும் சனி இருக்குது. சனினா இருட்டு, சனினா நோய், சனினா கருப்பு. அப்போ பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அடிவயிறு மர்மஸ்தானத்தில் கவனம். ஆக இந்த மாதத்தில் பணங்காசுக்கு பிரச்சனை இல்லை, வேலை வாய்ப்புக்கு கவலை இல்லை, இடமாற்றத்துக்கு கவலை இல்லை, குடும்பத்துக்கே யோகம். 10ல் குரு இருக்கு. 10ன்னா உங்க மாமியாரை சொல்றது, 10ன்னா உங்களை அத்தையை சொல்றது, தொழிலை சொல்றது. இதுல ஒரு மாற்றம் இருக்கும், அது நல்ல மாற்றமா இருக்கும். குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு, வீடு வாங்கிக்கலாம், வீடு மாத்திக்கலாம். லக்னாதிபதி புதன் உச்சமா இருக்கு. அது சூரியனோட சேர்ந்ததுனால அரசாங்க சொத்து வாங்குறதுக்கு, அரசாங்க குவார்டர்ஸ் வாங்குறதுக்கு, அரசாங்க வீடு மாத்திக்கிறதுக்கு நல்லது. சொல்லிட்டே போகலாம். கன்னிராசிக்கு உண்மையே நல்லா இருக்கு. குலதெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. குல தெய்வம் கருப்பர், ஐயனார், முனீஸ்வரன், இதெல்லாம் குலதெய்வம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. சூரியனும் புதனும் ஒன்றா இருந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோயில், பெருமாள் கோயில் ஒன்றா இருக்கும், போய் வழிபாடு பண்ணிக்கோங்க. செவ்வாய் வாக்கில் இருக்கக்கூடாது. ஆனால் தம்பியோட உறவு நல்லா இருக்கும். மாமனாருடைய சொத்து கிடைக்கும், மாமனாருடைய உறவு நல்லா இருக்கும். பல்லு கண்ணு கவனம், அடிவயிறு கவனம். கன்னி ராசிக்காரங்க 11ஆம் தேதி 12ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு, அதில் கவனம். கொடுக்கல் வாங்கல இருக்கவங்க, வண்டி ஓட்டுறவங்க. கன்னி ராசிக்கு ராசியான கலர் லைட் பச்சை, டார்க் கிரீன். சுக்கிரன் ஒயிட்டு நல்லா இருக்கும், ஸ்கை ப்ளூ நல்லா இருக்கும். இந்த கலரை பயன்படுத்திக்கங்க. கன்னிராசிக்காரங்க 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 5, 6, 8 இந்த எண்களை பயன்படுத்திக்கங்க. கூட்டு எண்ணாவோ தனித்தனி எண்ணாவோ பயன்படுத்தினீங்கன்னா இந்த மாதம் யோகம் காத்திருக்கு. கன்னிராசிக்காரங்க சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இந்த மாதம் பண்ணுங்க. உங்களை அறியாமலேயே பக்கத்தில் இருக்கிற விநாயகருக்கு துண்டு வாங்கி கொடுங்க, இடுப்பில் கட்ட துண்டு. அது மட்டும் இல்லை, சனி பார்க்கறதுனால ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிக்கோங்க. இந்த மாதம் சிறப்பாக இருக்க போறீங்க. ஒரு புது தகவல் கிடைக்கும், அது நல்ல தகவலாக இருக்கும். ஓம் நமச்சிவாயம்.